அதனாலதான் கேஸ் குடுத்தேன் அடிச்சாள் வந்து ஒரு ரவுடி இத கண்ணால பாத்துதான் யாரும் சாட்சி சொல்ல முன்னே போகிற மாட்டேன்றாங்க இப்ப நான் வந்து அந்த ரவுடி உங்களை செருப்பான அடிச்சான்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லணும் ஆமா சார் ரைட் ஓகே இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கேஸ் தான் சார் உங்க கேஸ் எல்லாம் இன்னொரு நாளைக்கு பாக்குறேன் நீங்க கிளம்புங்க வாங்க டீடெயில்ஸ் பேசுவோம் ஆஹ் கேஸோட டீடெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க பாக்கலாம் சம்பளத்தான் இது நடந்தத இருபத்தி ஆறாம் தேதி சார் எத்தனை மணிக்கு நடந்தது காலையில பதினோரு மணிக்கு சார் எந்த இடத்துல வடபடஞ்சி பஸ் ஸ்டாண்ட்டில் சார் சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடித்தான்னே ரவுடி அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார் நீங்க நீங்கள் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க வெள்ளை சட்டை வெள்ளை வேஸ்ட்டு சார் உங்களை அடித்தானே அது செப்பல்ஸா இல்ல டயர்ஸ் இருப்பா செப்பல் சார் சப்பல் சார் ஓகே ஒரு நூறுபா வருங்க கேஸ் முடிஞ்சிட்டீங்க சார் யோ நான் அட்டென்ட் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான் காசு எடு தயங்காமடியா

வலதுகை வைங்க நான் சொல்றதை எல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை நல்ல கண்ணு சாட்சிய குறுக்கு விசாரணை செய்யலாம் ஏசுவரான உமது பெயர் தானே பைரவன் இல்ல சார் மைனான் இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் இவரே தெரிகிறது இவர் செட் அப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று என் பேரு பைரவன் வைரவன் ஆர்டர் அறிவு இருக்கா முண்டம் ஏங்கயா

எமது கட்சிக்காரர் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா வெறுப்பால் இல்ல செருப்பால் செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்தீரா பார்த்த அடுத்த கேள்வி என்னையா செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க எந்த இடத்தில் அடித்தா கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க நோ நோ நான் அந்த இடத்தை கேட்கவில்லை ரோட்டிலா வீட்டிலா காட்டிலா தோப்பிலா

சும்மா ஒரு காலையில் சம்பவம் நடந்த போது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் வெள்ள சட்டு வேஷ்டி வெட்டி நிறம் என்ன வேஷ்டினா வெள்ளதான சார் உமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் கருப்பு சட்டு வெள்ள பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டு இருந்தாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டுவாங்க

சொல்லுங்க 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 சீக்கிரம் சீக்கிரம் லேட் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும் அல்லவா சொல்லுங்க இவரான வக்கீல் சார் நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும் தயவு செய்து கோர்ட்டில் அனுமதிக்கணும்னு நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன் குறுக்கு விசாரணையா இல்லையா இது கோப்பைக்கே அவமானம் மொய் நாட் சட்டம் தயந்த எல்லை ஒரு சாதாரண சாட்சி குறுக்கு விசாரணை சரிப்பதா கேளும் கோப்பாரம் இதை ஒரு காலம் அனுமதிக்கவே கூடாது இல்ல சார் இந்த கேஸுக்கு இந்த விசாரணைக்கும் நெருங்கிய சம்பந்த இருக்கு அத விசாரணையோட முடிவில நீங்களே தெரிஞ்சிக்கீங்க அதனால தயவு செய்து எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும் பர்மிஷன் வேண்ட தேங்க் சார் வக்கீல் சார் கொஞ்சம் இந்த பகுதி திரும்புங்க

காலையில் நீங்க கோர்ட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு ரெண்டு நிமிஷம் ஒரு தடவை ஜட்ஜி திரும்பி திரும்பி பாத்துக்கிங்க அப்படி இருந்து பேனாக்கள் உங்களுக்கு தெரியாதா கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேனாவை நேரத்தை பத்தி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும் தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயாரா பண்ணிட்டு இருந்தா அவங்களை விளக்கிட்டு பண்ண தவிர ஒரு பேப்பரும் பேனா எடுத்து வச்சு என்ன கலர் செல்ப் அடிச்சா நான் நோட் பண்ணுவேன்னா Woohoo!